நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம். வணக்கம் கடலூர் நிகழ்ச்சியில் வரலாற்றின் பக்கங்களை திரும்பி பார்க்க போகிறோம். ஜனவரி முப்பத்தி ஒன்று இன்றைய நாளில் முன்பு நடந்தவைகளை பற்றி இப்போது சிந்தித்து பார்க்கலாம். உலக வரலாற்றில் ஜனவரி முப்பத்தி ஒன்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்திருக்கிறது. மிகப்பெரிய ஆளுமைகளினுடைய பிறந்த நாளாகவும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. மேஜர் சோம்நாத் சர்மா ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிறந்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் இறந்திருக்கிறார். அடுத்ததாக ராஜேஷ் விவேக் உபாத்யாய், பிரீத்தி ஜிந்தா, இவர் ஒரு இந்திய நடிகை. ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று ஆளுமைகளின் நினைவு நாளாகவும் அனுசரிக்கப்படுகிறது. கிருஷ்ணா சிங் என்பவர் மீஞ்சூர் பக்தவச்சலம் புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் சென்னை மாகாணத்தின் முன்னாள் முதல்வர் ஆவார் மீஞ்சூர் பக்தவச்சலம். அடுத்ததாக வரலாற்றில் ஜனவரி முப்பத்தி ஒன்றின் முக்கியமான நாட்கள். உலக தொழுநோய் தினம். இந்த நாள் தோல் மற்றும் நரம்புகளை பாதிக்கும் ஒரு நாள்பட்ட தொற்று நோயான தொழுநோய் பற்றிய விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. ஜனவரி முப்பத்தி ஒன்று தெரு குழந்தைகள் தினம். தெரு குழந்தைகள் தினம் தெருக்குகளில் வாழும் மற்றும் வேலை செய்யும் குழந்தைகளின் அவலத்தை எடுத்து காட்டுகிறது. அவர்களின் உரிமைகள் மற்றும் நலனுக்காக வாதிடுகிறது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் தினம். இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அல்லது சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கிய சமூகங்களை அங்கீகரித்து அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. தேசிய கொரில்லா ஷூட் தினம். இந்த வேடிக்கையான மற்றும் நகைச்சுவையான நாள் கொரில்லா ஷூட்டின் கண்டுபிடிப்பை கொண்டாடுகிறது. இது நகைச்சுவை மற்றும் பொழுதுபோக்கிற்காக அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஆடையாகும்.